ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Yoga Moni lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்லேயே ரொம்ப ஆரோக்கியமான முறையில் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்க போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து அரை கிலோ மிளகா, அரை கிலோ தனியா, நூறு மஞ்சள், கொஞ்சம் கருவேப்பிலாம் போட்டு மேலே வந்து காய வச்சுட்டேன். மேலே ஏன் துணி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து புறா வந்து அதெல்லாம் செதற விட்டுரும். ஸோ அதுக்காக தான் வந்து ஒரு சேஃப்டிக்காக வந்து துணி போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஸோ மேலே வந்து மிளகா தனியாக வந்து காயறதுக்குள்ளே நம்ம வீட்டில் மசாலா வந்து அந்த இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு, மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம், சோம்பு, பெருங்காயம், அதுக்கப்புறமேட்டுக்கா உடச்சிக்கடல, கடலைப்பருப்பு, இதெல்லாம் வந்து சேர்த்து நம்ம அரைச்சோம்னா நல்லா வந்து குழம்பும் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா திக்காகவும் வரும். ஸோ கடலைப்பருப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா மறுநாள் குழம்பு நம்ம மீதி ஆயிடுச்சுன்னா எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா ஊச வாசனை வரும். ஸோ அதனால் வந்து கடலைப்பருப்பு நான் வந்து சேர்க்க மாட்டேன். ஸோ இதெல்லாம் சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும் குழம்பு. மிளகாவும் தனியாக வந்து நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு நம்ம மாவு மில்லுக்கு கொண்டு போயிட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேங்க. ஸோ நான் இப்படி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை ஏன் இதை நான் ஏன் சொல்ல வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நிறைய பேர் பண்ணுற பெரிய தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்கிற அவசர காலகட்டத்தில் யாருமே வந்து இந்த மாதிரி வந்து மிளகாய் தனியாக வாங்கி காய வச்சு அரைக்கிறதுக்கு யாருக்குமே வந்து பொறுமை கிடையாதுங்க. ஸோ எல்லாம் போகிறாங்க, நல்லா வந்து ஒரு குவாலிட்டியான கடையில் பெரிய பெரிய ஷாப்பில் போயிட்டு வாங்கிட்டு வராங்க. ஸோ அது நல்லதா உடம்புக்கு? கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா அதில் ஃபுல்லாக கலப்படம் தாங்க இருக்குது. நம்ம நினச்சி வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள், அது மிளகாய் தூளே கிடையாதுங்க. ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜாவது வந்து அதில் மரத்தூள் மரத்தூள் தான். செவன்ட்டிலேருந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து மரத்தூள் தாங்க இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா வயிறு பிரச்சனைகள் வந்து நிறைய ஏற்படும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கைப்பட நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்றதாங்க நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக தான் இதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ இதை நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம க மிளகாய் தனியா வாங்கிட்டு வந்து ஒரு நாள் ஒரு ஆஃப் டே ஆகுமா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு. ஸோ நான் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. ஸோ எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. டாட்டா, பாய்.